வணக்கம் நண்பா, இன்றைக்கி நம்ம என்ன மாதிரி ஜாப் வேகன்சி பார்க்க போகிறோம்னா, ஒரு 4 முன்னிற நிறுவனத்தில் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி ஜாப் ஓப்பனிங் தாங்க சொல்லியிருக்காங்க. அது எங்கன்னா ஒரு 4 இடத்துல இந்த ஜாப் வேகன்சி சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ நீங்கள் முழுமையாக பார்க்குறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, கூடவே பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நம்ம உடன் உடன் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். வாங்க நண்பா, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது ஒரு ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி ஜாப் ஓப்பனிங் தாங்க கேட்குறாங்க. இதில் ஒரு 100க்கும் மேலே வேக்கன்சி இருக்குது. இந்த ஜாபுக்கு குவாலிஃபிகேஷன் நீங்கள் 12th, ITI, diploma, BE, any degree முடித்தவங்க இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் ஸ்ரீபெரும்புதூரில் இருக்குது, மஹிந்திரா சிட்டியில் இருக்குது, ஒரக்கடம், இருங்காட்டு கோட்டையில் தாங்க இருக்குது. உங்களுக்காண்டி ஜென்ரல் மேல் கேண்டிடேட் மட்டும்தான். ஏஜ் லிமிட்டட் 19லேருந்து 30க்குள்ளே சொல்லியிருக்காங்க. உங்களுக்காண்டி எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரெஷர் இல்லை இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கூட சொல்லலாம். ரொட்டேஷன் ஷிஃப்ட் 8 ஹவர் தாங்க டியூட்டின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்காண்டி சேல்ரி எவ்வளோ இருக்குன்னா பேஸ்டு ஆன் எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்து இருக்குது. இல்லை நார்மல் சேலரினா 17,000 ரூபாய் இருக்குங்க. உங்களுக்கு டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா 15லேருந்து 16,500 வரைக்கும் பேஸ்டு ஆன் எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்து வரைக்கும் வருங்க. ஓடி பர் ஹவருக்கு 150 ரூபா கொடுக்குறாங்க. அதர் பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா ESI, PF, canteen and room will be ப்ரொவைடுன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகமாக இருந்ததுன்னா கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க. இது உங்கள் Vijay Jobs Update.